இப்போ powerloom தறிக்குன்னு இந்த பாக்கி வாங்குற பழக்கம் இருக்குங்களா?
ஆமாங்க.
எதுக்குங்க அதை வாங்குறீங்க?
அதே நாம் தறி ஓட்டுவோம், கூலி மட்டும்தான் வரும். இப்போ எங்களுக்குன்னு ஏதோ நான் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவோம், எங்களுக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாத போகும், மருத்துவ செலவெல்லாம் ஏற்படும்.
சரி. ம்.
அப்போ நம்ம அந்த கூலி மட்டும் நம்மளுக்கு பத்தாது இல்லை,
அதாவது சாப்பாடு செலவுக்கு தான் அந்த கூலி செட் ஆகும்.
அதுதான் ஆகும்.
ஓ சரி.
இந்த மருத்துவ செலவுக்கு இதெல்லாம் ஆகாது. அப்போ எங்களுக்கு ஒரு பத்தாயிரரூவா வேணும், ஒரு இருபதாயிரரூவா ஒரு மருத்துவ செலவுக்கு வேணும்னா, ஆனால் ஒரு பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா தாங்கன்னா தருவாங்க.
ம். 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 ம்.
ஆனால் ஓட்ட ஓட்ட ரெண்டாயிரமா மூணாயிரமா அப்படியே கழிச்சிருவோம்.
ஆ.
இது வந்து நாங்கள் ஓனர்கிட்ட முன்னாடியே வா வாங்கிக்கிறோம்.
ம்.
வாங்கிட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறோம்.
ஆக மொத்தம் நீங்க வாங்குற பாக்கி உங்க பர்சனல் யூஸுக்கு தான், தறிக்கெல்லாம் கிடையாது.
ம் ஆமாம், தறிக்கெல்லாம் கிடையாது,
எவ்வளோ வரைக்கும் வாங்குவீங்க?
கம்மி தாங்க. ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்தாங்க.
அவ்வளோதானா? அதுக்கு மேல தரமாட்டாங்க. எத்தனை நாள்ல கட்டி முடிப்பீங்க?
ஒரு வார்ப்பு ஓட்டினா நம்மளுக்கு எவ்வளோ வருதோ, ஒரு பத்து வார்ப்பு, ஒரு முப்பது சீலைன்னு வைங்க ஒரு வார்ப்பு, அதுக்கு தகுந்த மாதிரி சீலைக்கு நூறுரூவா இரநூறுவா அந்த மாதிரி.
சரி. சி அதாவது சொல்ல போனா வட்டி இல்லா கடன் இது.
ஆமாம்,
உங்க இஷ்டத்துக்கு கட்டிக்குவீங்க. ஓனர் சரின்றவாரா?
ஓனர் கரெக்டாக அதெல்லாம் உதவி. நான் ஒரு ஓனர்னா என் தொழிலாளி நல்லா பார்த்துக்கிட்டா தான் அவன் கரெக்டாக இருப்பான். அதுதான்.
சத்தியமா அந்த எண்ணத்துக்கு தான் கொடுக்குறாங்களா?
ஆமாம், இல்லை அந்த எண்ணத்துக்கு தான் கொடுக்குறாங்களான்னா எல்லாரும் அப்படி கிடையாது. எங்கள் ஓனர் தந்தாருங்க, இறந்துட்டாரு, தறியே எனக்கு எடுத்து கொடுத்தாரு எங்கள் முதலாளி.
ஆ சரி.
அவர் தான். நான் இது வரைக்கும் யாரையும் முதலாளின்னு கூப்பிடுறதில்ல, அவரை மட்டும்தான் முதலாளின்னு கூப்பிடுவேன்.
ஏன்னா நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட ஒரு முதலாளி.
அதுதான், அதனால தான் அவர் முதலாளி.